நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என்னடா பண்ணுறது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் அந்த திக்கம் புலம்பிகிட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு ரகுராமும் சிவராமையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் வந்துட்டு சிவராமா அவங்கக்கிட்ட வணக்கம் ஐயா, நாங்கள் இப்போ கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக இருக்கோன்னா அது காரணமே நீங்கள் தான், எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே அப்படி பார்த்தா நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாக்கு ஒன்றும் புரியல, ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே வந்துட்டு நின்றுட்டு இருக்க. அண்ணே உங்களுக்கு தெரியுமானே அப்படின்ற மாதிரி கேட்க, ரகு வந்துட்டு எனக்கும் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க. என்ன உங்களுக்கு வந்துட்டு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, உங்களை எங்களால் மறக்க முடியுமா, எங்களுக்கு நீங்கள் தான் பஞ்சாயத்து பண்ணி வச்சிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், பஞ்சாயத்தில் கூட்டிட்டாங்க, எங்கள் ரெண்டு பேர் ஃபேமிலிக்குமே வந்துட்டு விருப்பம் கிடையாது, ஆனால் நீங்கள் தான் குடும்பத்தை பற்றி உறவுகளை பற்றி நீங்கள் எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க, அதுக்கடுத்து எங்களோட குடும்பத்துக்காண்டி எங்களுடைய காதலையே வந்துட்டு தியாகம் பண்ண துணிஞ்சிட்டோம், அவங்க நமக்காக காதலே தியாகம் பண்ணிட்டாங்க, இவங்களை எதுக்கு நம்ம சேர்த்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்துட்டு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சிவா வந்துட்டு சொல்றாரு, அண்ணே உங்களை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லையே, பிரிச்சு தானே அமுச்சு விட்டாங்க, அப்புறம் எப்படி நீங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சொல்ல விடுங்க, அதான் வந்துட்டு வீட்டிலேயே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ரகு வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிறக்க போது அதுக்கு உங்க கையால தான் வந்துட்டு நீங்க பேர் வைக்கணும், உங்ககிட்ட தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப, அண்ணே பரவாயில்லண்ணே, நல்ல குடும்பம் நல்ல பிள்ளைங்க, குடும்பம் இவங்க என்னன்னா குடும்பத்துக்காக காதலை தியாகம் பண்றாங்க, அவங்க என்னன்னா பிள்ளைகளுக்காக கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, ச்சே இந்த மாதிரிலாம் எந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ரகு மட்டும் ஒரு செகண்ட் யோசிக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனுவும் மாயாவும் சேர்ந்து குடும்பத்துக்காண்டி தானே வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருப்பாங்க காதலை. அதை யோசித்து பார்த்த மாணிக்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே நின்றுட்டு இருக்கா. அடுத்த சைடு லிங்கத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படி பண்ணி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு பார்வதி பத்மாவை கூட்டு வர்றாங்க. எங்கடி கூட்டு வர அப்படின்னு சொல்ல அவங்க அக்காவும் மாமாவும் நிற்கிறத பார்த்துட்டு, இங்கே பார் பார்வதி, இவங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன், எதுக்கு தேவையில்லாம என்னை இங்கே கூப்பிட்டு வந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா உங்களை விட இவங்க மேலே எனக்கு ரொம்ப வந்துட்டு கோவம் இருந்துச்சுக்கா, ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்டேன், அதுக்கடுத்து தான் நம்ம வந்துட்டு தப்பாக நினச்சிட்டோமோ இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன், அதனால தாங்க உங்களை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சம்மந்தி மன்னிச்சிருங்க சம்மந்தி வணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் எல்லாமே அங்கேயே பேசி முடிச்சிட்டோம்ல, அப்புறம் என்ன சம்மந்தி கம்மந்தின்னு அப்போல்லாம் நீங்கள் என்னை கூப்பிட தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்துட்டு பத்மா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சம்மந்தி நான் எதுக்காக அப்படி பேசுனேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்ககிட்ட பணம் காசு இல்லை அதனால தான் இப்படி பேசுனீங்க, அதான் எல்லாமே அசிங்கப்படுத்திட்டீங்களா, அப்புறம் என்ன இனிமேல் உங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது, என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சம்மந்தி இவர் சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, லிங்கம் சொல்றாரு, உங்க குடும்பத்துல உங்களை ஒன்னா சேர்த்து வைக்கிறதுக்காண்டி தான் நான் வந்துட்டு அப்படி ஒரு நாடகம் ஆனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு லிங்கம் ஒய்ஃப் சொல்றாங்க, ஆமா நான் கூட எதுக்கு இந்த விச பரிச்சா வேணாம் தான் சொன்னேன், இவர் தான் கேட்கவே இல்லை, நம்ம எப்படி போனாலும் பரவாயில்ல, அவங்க அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பத்மா வந்துட்டு யோசிக்கிறாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க எவ்வளவு சொன்னாலும் நீங்க உங்க குடும்பத்துக்கிட்ட போற மாதிரி கிடையாது, அதனால தான் இப்படி ஒரு ட்ராமா பண்ணி உங்களை உங்க குடும்பத்துக்கிட்ட சேர்த்து வச்சேன், பரவாயில்ல நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கீங்களே எனக்கு அதுவே போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஃபீல் பண்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சார. ஐயோ நானும் உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பத்மா சொல்றாங்க. நான் வந்துட்டு பணம் காசுக்கு ஆசைப்படுறவனா இருந்தா நான் எதுக்கு மாப்பிள்ளை பேர்ல என்னோட மில்ல எழுதி வைக்கேன்னு சொல்ல போறேன், என் பொண்ணுக்கு எதுக்கு 100 பவுன் போட போறேன்னு சொல்லி சொல்ல போறேன், எங்ககிட்ட இல்லாத பணமா வசதியா நான் எதுக்குங்க அப்படி சொல்ல போறேன் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நல்லா பத்மாவை பிரெயின் வாஷ் பண்ணி விட, சரிங்க சம்மந்தி, நீங்கள் தான் இப்போ எங்களுக்கு சம்மந்தி அப்படின்ற மாதிரி வந்துட்டு பத்மாவும் மயங்கிடுறாங்க. நான் வந்துட்டு வீட்டில் வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆள் ஆள் கிளம்பிடு. அடுத்து வந்துட்டு பத்மாவும் பார்வதியும் வீட்டில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஏக்கா அக்கா மாமா வரப்போகிறத எல்லாருக்கிட்டே சொல்லிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் வேணாம் அவங்களே வந்து பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அவங்க வந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே வந்துட்டு இவங்க அம்மாவுக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. நீங்கள் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரீங்க, வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா வீடு தேடி வந்துட்டாங்க வரட்டும் அப்படின்னு சொல்ல, அவங்களும் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பேச தேவை கிடையாது, ஒழுங்கா அந்த வீட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, உங்கள் மேலே நான் வந்துட்டு ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன், அதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு பத்மா சொல்கிறாங்க, அக்கா ஒரு நிமிஷம் அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பத்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, உன்னை தான் உங்க பஞ்சாயத்து முன்னாடி வச்சு அவமானப்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதுங்குள்ளேயும் சிவாமும் மணியோட அப்பாவும் வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்தது, யோ இவனெல்லாம் யார் உள்ள விட்டது, ஒழுங்கா வெளியில போ, வெளியில போடா அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை அடிக்க போக, அப்போ வந்துட்டு ரகுராம் அவங்க தடுக்கிறாங்க. சிவா அமைதியாரு, வீடு தேடி வந்துட்டாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்குருவோம், அது வரைக்கும் நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடு. அண்ணே இவன் சரியான விஷப்பூச்சினே, இவனை எதுக்குன்னு வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிடறேன். ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு சொல்லி கேளுங்க, இவங்க குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இப்பேற்பட்ட ஒரு நாடகத்தை நடத்தினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் பத்மா கிட்ட என்ன சொல்றாங்களோ அதே கதையை இங்கேயும் சொல்லிட்டு இருக்க. மாயா சொல்றாங்க, இதுல கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லையே, நீங்க அத்தைக்கு அட்வைஸ் பண்ணியே வீட்டுக்கு அமுச்சு விட்டுருக்கலாமே, பத்திரிகையெல்லாம் கிழிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நான் உங்ககிட்ட எல்லாம் பேச வரல, நான் இவங்க சம்மந்திங்க கிட்ட தான் பேச வந்தேன் அப்படின்ற மாதிரி லிங்கம் சொல்றாரு. மாயா வேமா அமைதியா இருந்துக்கிறாங்க. தன சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எனக்கு என்னமோ சரியா படலை, பத்திரிக்கையெல்லாம் கிழிச்சு எரிஞ்சாங்க, இப்போ என்னன்னா வீடு தேடி வந்திருக்காங்க, ஏதோ நண்பனே தெரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அப்போ எங்ககிட்ட பணம் காசு இல்லை, தனியாக இருந்தோம், இப்போ வீட்டில் எல்லாரும் கூடயும் சேர்ந்து ஒன்றா இருக்கோம்ல, அதனால தான் சொத்தை சுருட்டலான்னு வந்திருக்காரு. யோ உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது, ஒழுங்கா வெளியில போய் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை அவமானப்படுத்தி வெளியில் அமுச்சு விட ரகுராம் அவங்க சொல்கிறாங்க, இதை பற்றி இப்போ பேச நேரம் கிடையாது, நம்ம இன்னொரு நாள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுற. லிங்கம் கோவமா இருக்கு. அந்த இடத்துக்கு புவனேஸ்வரி அவங்க அண்ணன் வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டது புவனேஸ்வரி அதுக்கு மேலே எதுவும் பேசலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவமானப்பட்டு வந்து நின்னதான் மிச்சம், அவங்க கிட்ட போய் என்னத்து பேச சொல்றீங்க, அவ்வளோதான், இனி என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளா போவாளானே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா இது மாயாவை அப்போ அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டாங்களோ, ஒருவேளை மாயாவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க பேசுனதெல்லாம் வச்சு அப்படியே தான் அவங்க ஐடியால இருக்கிற மாதிரிலாம் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரே வழி உங்க பொண்ணு போய் அந்த வீட்டில் போய் பேசுறது தான், ஒரு பொண்ணால தான் தொடக்கமும் இருக்கும் முடிவும் இருக்கும், அது மாதிரி நான் சொல்கிற பிளானை வந்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி ஒரு பிளான் சொல்கிறாங்க, போய் நியாயம் கேட்க சொல்லி. அது மாதிரியே வந்துட்டு யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குது. ஜானகி வந்துட்டு திறக்கிறாங்க. சாரு வெளியில் அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு உண்மையாக தானே இருந்தேன், பெரியவங்க போகிற சண்டையில் நான் என்ன பண்ணுவேன், என்னையும் ஒதுக்கி வச்சிட்டீங்களே பெரியப்பா, இந்த ஊருக்கே நியாயம் சொல்கிறீங்க, எனக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.